தள்ளாடும் வயதை அடைந்தும் அந்த நேரத்திலே குடும்பங்களிலே யாருமே அவரை கண்டுகொள்ள மாட்டார்கள். அதாவது இளம் பெண்கள் எல்லாம் வயோதிபருக்கு முன்னால நடமாடிக்கொண்டு திரிவார்கள், யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அடுத்தது மனிதன் என்ற ரீதியிலே இவருக்கு எந்த விதமான தேவையும் இருக்காது. இப்படியான நிலைமையில உள்ள ஒரு வயோதிபன் விபச்சாரம் செய்து விட்டான் என்று சொன்னால் நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா அவர்களோடு பேச மாட்டான், அவலா யுசக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தர்மம் செய்தால், தர்மம் செய்வதை அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக செய்தால் அது 2 மடங்காக நமக்கு கிடைக்கும். அதிலிருந்து பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும், பிரயோசனம் கிடைக்கும். அதனை நாங்கள் சொல்லி காட்டினோம் என்று சொன்னால் அதிலே எந்த விதமான பிரயோசனமும் கிடைக்காது. அவர்கள் யார் யார் ரசூலுல்லாஹ், அவர்கள் உண்மையிலே நஷ்டமடைந்தவர்கள் தானே, அப்படி யார், எந்த சமூகம் என்று கேட்ட உடனேதான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள், யார் தான் செய்த உதவியை சொல்லி காட்டுகின்றார்களோ அவர்களோடு இறைவன் நாளை மறுமையிலே பேச மாட்டான். அது மாத்திரமல்ல, செய்த உதவியை சொல்லி காட்டுபவனையும் நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா அவர்களோடும் பேச மாட்டான். செய்த உதவியை சொல்லி காட்டுவது அவர்களோடும் அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே பேச மாட்டான். பெருமைக்காக தரையிலே அதாவது இழுபடுமாறு ஆடைகளை அணிந்து செல்லக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம் பெருமைக்காக வேண்டி தங்களுடைய ஆடைகளை அதாவது இழுத்து கொண்டு செல்லுகின்றார்களோ அவர்களையும் நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா பார்க்க மாட்டான், அவர்களோடு பேச மாட்டான் என்ற செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். இவருடைய பிழையான நடவடிக்கைகளுக்கு அவர்களுக்கு அங்கே உதவி இல்லை என்று சொன்னால் அந்த இடத்திலே சொல்லுவார், நீ எல்லாம் தலைவனுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி ஒதுங்கி விடுவார். அப்ப இப்படியாப்பட்ட சுயநலவாதிகளை, சுயநல தொண்டர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக எச்சரிக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போன்று ஏனைய சஹாபாக்களும் கத்தியில நடக்கிற மாதிரி ஹதீஸ்களை ரிவாயத் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், அல்லாஹ்வினுடைய வேதங்களை, ரசூலுல்லாஹ்வுடைய இறை செய்திகளை யார் மறைத்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிற என்ற செய்தி ஒரு பக்கம் இருக்குது. அடுத்த பக்கம் இருக்குது, ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள், மீது பொய்யை சொல்லுகின்றார்களோ அவர்கள் தங்குமிடம் நரகம் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ரெண்டுக்கு மத்தியில் சஹாபாக்கள் நின்று கொண்டு அதிகமான ஹதீஸ்களை ரிவாயத் செய்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லுகின்றார்கள், மக்கள் பாவங்களை செய்யக்கூடியவர்களை ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லி காட்டுகின்றார்கள்.